இன்றைய ஐப்பசி ஏழாம் நாள் என்று நமது சன்மார்க்க சங்கத்தைச் சேர்ந்த தயவு திருவாளர் அன்பு செல்வன் ஐயா அவர்கள், தயவு திருமதி சித்ரா தேவி அவர்களுடைய தவ புதல்வி கவிப்பிரியா கவி பிரீதா அவர்கள் இப்பொழுது வள்ளல் பெருமான் அருளிய பேருபதேசத்தினை வாசிக்கின்றார்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. பேருபதேசம். திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ முகவருஷம் ஐப்பசி மாதம் ஏழாம் நாள் பதவாரம் பகல் எட்டு மணிக்கு மேட்டுக்குப்பம் எனும் சித்திவளாக திருமாளிகையில் முதன் முதலில் கொடி கட்டின உடனே நிகழ்ந்த நிகழ்ச்சியின் குறிப்பு. இங்குள்ள நீங்கள் எல்லாரும் இதுவரைக்கும் இருந்தது போல் இனியும் வீண்காலம் கழித்து கொண்டிராதீர்கள். இது முதல் சாலைக்கு ஆண்டவர் போகின்ற பத்து தினமாகிய கொஞ்சம் காலம் வரை நீங்கள் எல்லாரும் நல்ல விசா விசாரணையில் இருந்து கொண்டிருங்கள். அந்த விசாரணை எது என்றால், நம் நம்முடைய நிலை எப்படிப்பட்டது, நமக்கு மேல் நம்மை அர்ச்சிக்கின்ற தெய்வத்தினுடைய நிலை எப்படிப்பட்டது என்று விசாரிக்க வேண்டியது. அதற்கு தக்கபடி நீங்கள் ஒருமித்தாவது இந்த வாய்மொழி உபதேசத்திற்காக கிடைத்தவை நம் ராமலிங்க அடிகளாருக்கு ஆட்பட்டு வதிந்த அன்பர்கள் இருவரின் படிகளாகும். அடிகளார் திருவாய் மலர்ந்த செஞ்சு செஞ்சொற்களை அங்ஙனமே சொல் சிதைவுறாது பொருள் வேறுபடாது எழுதி வைத்தல் எவர்க்கும் இயலாது. ஆதலால் இதன் கண் காணப்பெறும் சொற்பொருள்களை நேர் நேரே கொள்ளாது அடிகளாருடைய முடிவான நூல்களோடு முழுவதும் இயைந்து பொருந்துவனவற்றை மட்டும் கொள்ளுதல் அன்பர்களின் ஒன்றான தனிக்கடனாகும். இப்பகுதியில் உள்ள சொற்பொருட்கள் அனைத்துமே இந்நன்னெறி முற்றிலும் அமையும் என்க. அல்லது தனித்தனியாவது உங்களில் உங்களவிற்கும் ஒழுக்கத்துக்கும் ஒத்தவர்களுடன் கூடியாவது அல்லது வேலாயுத முதலியாரை கேட்டால் மனுஷ்யதரத்தில் போதுமான வரையில் சொல்லுவார். அவரிடம் எப்படி கேட்டாவது நல்ல விசாரணையில் இருங்கள். அல்லது தனியாகவும் விசாரிக்கலாம். இவ்விசாரணை முகத்தில் இருந்தால் நமது ஆன்ம அறிவை விளக்கமின்றி மூடிக்கொண்டிருக்கின்ற அனந்த திரைகளில் அழுத்தமாயிருக்கின்ற முதல் திரையாகிய பச்சை திரை முதலில் நீங்கிவிடும். அது நீங்கினால் மற்ற திரைகள் அதிக விரைவில் நீங்க போய்விடும் நீங்கி போய்விடும். அந்த பசுமை வர்ணம் எப்படிப்பட்டதென்றால் கருமைக்கு முதல் வர்ணமான பசுமை இருக்கின்றது. இப்படிப்பட்ட அழுத்தமான திரை நீங்க வேண்டும் என்றால் ஸ்தோத்திரத்திற்கும் ஸ்தோத்திரத்திற் ஸ்தோத்திரித்தும் தெய்வத்தை நினைத்தும் நமது குறை ஊன்றியும் இவ்வண்ணமாக இருக்கின்ற போதும் படிக்கின்ற போதும் இடைவிடாது இவ்விசாரத்தோடு ஆண்டவர் நமக்குண்மை தெரிவிக்க வேண்டும் என்கின்ற முயற்சியுடனிருத்தல் தெரிய வேண்டியதை தெரிந்து கொள்ளலாம். அவ்விசாரம் பரம் அபரம் என்று இரு வகையராய் இருக்கின்றது. இவற்றில் பரம் பரலோக விசாரம், அபரம் இகலோக விசாரம். இவ்விரண்டில் இகலோக விசாரம் விசாரம் அல்ல. சாதாரணமாக ஒருவன் வி சாரம் செய்து கொண்டிருக்கின்றான் என்றால் அவ்விசாரம் விசாரமாகாது. உண்மையில் விசாரமுள்ள விசாரமும் அல்ல. ஏனெனில் விசாரம் என்கின்றதற்கு பொ விசாரம் என்கின்றதற்கு பொருள் வி சாரம் என்பதில் வி சாதாரண உலக விசாரத்தை மறுக்க வந்தது. அது மேலும் பரலோக விசாரத்தையே குறிக்கும் பொருட்டு வந்தது. ஜலத்தில் இருக்கின்ற பாசியை நீக்குவது போல் நமது ஆன்மாவை தெரிய ஒட்டாமல் மூடியிருக்கின்ற பச்சை திரையாகிய ராகாதிகளை விசார அதிசயத்தாலானது மற்ற உஷ்ணங்களால் நீக்க முடியாது. அந்த உஷ்ணம் யோகியினுடைய அனுபவத்தால் தெரியும். அதை மனுஷ தரத்தில் உண்டு பண்ணுவதற்கு தெரியாது. அந்த விசாரத்தை விட ஆண்டவருடைய ஆண்டவரை ஸ்தோத்திரம் செய்கின்றதிலும் தெய்வத்தை நினைக்கின்றதிலும் அதிக உஷ்ணம் உண்டாகும். யோகிகள் வனம், மலை, மழை முதலியவற்றில் போய் நூறாயிரம் முதலிய வருஷ காலம் தவம் செய்து இவ்வுஷ்ணத்தை உண்டு பண்ணி கொள்கிறார்கள். இப்படி தவம் செய்து உஷ்ணத்தை உண்டு பண்ணி கொள்கின்றதை பார்க்கிலும் தெய்வத்தை ஸ்தோத்திரம் செய்கின்றதிலும் நினைக்கின்றதிலும் இதைவிட கோடி பங்கு பத்து கோடி பங்கு அதிகமாக உஷ்ணம் உண்டு பண்ணி கொள்ளலாம். எவ்வாறெனில் ஒரு ஜாம நேரம் மனதில் இக விசாரமின்றி பர விசாரிப்புடன் ஆன்ம நெகிழ்ச்சியோடு தெய்வத்தை சிந்தித்துக் கொண்டாவது அல்லது ஸ்தோத்திரம் செய்து கொண்டாவது இருந்தால் நாம் பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளலாம். ஆதலால் இவ்வுலகத்தில் விசாரம் என்கின்ற உண்மை தெரியாது விசாரம் என்று வழங்கி அதை துக்கம் என்றே சொல்லுவார்கள். நாம் அப்படி அர்த்தம் பண்ணக்கூடாது. அவர்கள் பண்ணுகின்றது துக்கமே விசாரம் என்றாகிறது. அது தப்பு. அவ்வர்த்தமும் அன்று. சாரம் என்கின்றது துக்கம், விசாரம் என்கின்றது துக்க நிவர்த்தி, வி உபசர்க்கம். சாரம் என்கின்ற துக்கத்தை நிவர்த்தி நிவர்த்தித்துவ சாரமென்கின்ற துக்கத்தை நிவர்த்தித்துவி ஆதலால் விசாரம் என்கின்றது முன் சொன்னபடி பரலோக விசாரத்தையே குறிக்கின்றது. ஆதலால் இடைவிடாது நாம் விசார வஸ்தராயிருக்கின்ற இருக்க வேண்டியது. மேலும் வி சாரம் என்பது வி விபத்து, சாரம் நீக்குதல், நடத்தல். ஆதலால் இடைவிடாது நன்முயற்சியின் கண் பயிலுதல் வேண்டும். மேலும் சிலர், இது ஆண்டவர் வருகின்ற தருணமாக இருக்கின்றதே, இத்தருணத்தில் முயற்சி செய்வானேன், ஆண்டவர் வந்தவுடனே பெற வேண்டியதை நாம் பெற்றுக் கொள்ளப்படாதோ என்று வினவலாம். ஆம், இஃது நாம் வினவியது நலந்தான். ஆண்டவர் வரப்போகின்ற வைத்தாலும் அந்நகம் வளர்ந்துடும். இவை போன்ற மற்ற தத்துவங்களினது சொரூப விசாரமும் செய்து கொண்டிருங்கள். இப்படி இடைவிடாது விசாரம் செய்து கொண்டிருந்தால் இவ்வுலகத்தின்கண்ணுள்ள ஜனங்கள் அது குறித்து ஏளனமாய் சொல்லுவார்கள். அப்படி சொல்வது அவர்களுக்கு சுபாவம். ஏனெனில் அவர்களுக்கு உண்மை தெரியாது. ஆதலால் நீங்கள் அதை லட்சியம் செய்யக்கூடாது. இப்படியே கா காதில் இரண்டு பெரிய பொத்தல் செய்து வர விடுத்தவர் ஆணுக்கு கடுக்கன் இடுதலும் பெண்ணுக்கு மூக்குத்தி முதலியவை போடுதலும் தமக்கு சம்மதமானால் காதிலும் மூக்கிலும் அதற்கு வேண்டிய பொத்தலிட்டு வரவி வரவிட்டிருக்கின்ற வரவிட்டிருக்க மாட்டாரா என்று விசாரித்து தெரிந்து கொள்கின்ற பட்சத்தில் காதில் கடுக்கனிடவும் மூக்கு முதலியவற்றில் நகையிடவும் சம்பந்தம் வருமா?
இங்கே எல்லாரையும் போகிறவங்கள பூரா டீ டீ நேரம் ஒன்றே காணும். டீ வருது டீ வருது நேரம் ஒன்று.
இப்படி விசாரித்து பிரபஞ்ச போகத்தின்கண் அலட்சியம் தோன்றினால் நிராசை உண்டாகும். ஆதலால் சரியை முதலிய சாதகம் நான்கில் நான்காவது இடத்தில் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்கின்ற நான்கில் மூன்றாவது படியாகி ஞானத்தில் யோகம் செய்கின்ற பலனாகிய நிராசை என்னும் படி உண்டாகின்றது. ஆகையினாலே இந்த விசாரத்தில் இருந்து கொண்டிருங்கள். விசாரம் செய்து கொண்டிருந்தால் ஆண்டவர் வந்தவுடனே கண்டமாக உங்களுக்கு தெரிவிக்க வேண்டியதை தெரிவிப்பார். மறுபடியும் உங்களுக்கு உரிமை வந்தவுடனே அகண்டமாக தெரிவிப்பார். ஆதலால் நீங்கள் இந்த முயற்சியில் இருங்கள். இரண்டரை வருஷமாக நான் சொல்லிக்கொண்டு வந்தேன். இனி சொல்லுபவர்கள் சில நாள் தடைப்பட்டு இருப்பார்கள். நீங்கள் இதுவரைக்கும் இருந்தது போல் இராதீர்கள். இது கடைசி வார்த்தை. இது முதல் கொஞ்ச காலம் சாலைக்கு போகின்ற வரைக்கும் ஜாக்கிரதையாக மேற்சொன்ன பிரகாரம் வரை செய்து கொண்டிருங்கள். மேலும் சமய மதங்களில் தெய்வத்தினது உண்மையை கூ உண்மையை குழு ஊக்கிய உண்மையை குழு ஊக்குயிரியால் குறித்து அக்குறிப்பையும் வெளிப்படையாக காட்டாது சிவாய நம எனும் நமசிவாய எனும் இது போன்ற அனந்த வர்ணங்களை சேர்த்து ஒன்று இரண்டு மூன்று ஐந்து ஆறு எட்டு பத்து பதிமூன்று பதினைந்து பதினாறு இருபத்தி நான்கு முதலிய சங்கையில் மந்திரங்களாய் அமைத்து வழங்கி வருவிக்கப்பட்டு நடந்து வருகின்றது.
வருவிக்க விட்டு நடந்து வருகின்றது. அவ்வவ் மந்திரங்களின் அர்த்தம் பலவாக விரியும். ஆதலால் நாம் அடைய வேண்டுவது முடிவான ஆன்ம லாபமாகிய சிவானுபவமேயன்றி வேறில்லை. இங்குள்ள எல்லவருக்கும் சுவர்க்க நரக விசாரமில்லை. சுவர்க்க நரக விசாரமுள்ளவர்கள் தங்கள் கருத்தின்படி பல வகை சாதனங்களை செய்து அற்ப பிரயோஜனத்தை பெற்று முடிவில் தடைப்பட்டு திருவருட் தனையால் கருணை நன் முயற்சி எடுத்து கொண்டு பின் முடிவான சித்தி இன்பத்தை பெறுவார்கள். அஃது அருமை. இத்தருணம் ஆண்டவர் எல்லாவற்றையும் நீக்கி எல்லோரும் மேலான இன்பத்தை அடையும் பொருட்டு முடிவான இன்பானுபவத்திற்கு சாதக சகாயமான திருவருள் மகா வாக்கியத்தை திருமந்திரத்தை தமது உண்மையை வெளிப்பட காட்டும் மகாமந்திர வாக்கியத்தை எனக்கு வெளியிட்ட அவ்வண்ணம் எனது மெய்யறிவின்கண் அனுபவித்து எழுந்த உண்மை அறிவானுபவத்தை இன்பத்தை நீங்கள் எல்லவரும் என்னைப்போல் ஐயம் திரிவு மயக்கம் இன்றி அடைய என்னுள்ளே எழுந்து பொங்கிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமையை பற்றி குறிப்பித்தேன், குறிப்பிக்கின்றேன், குறிப்பிப்பேன். நமது ஆண்டவர் கட்டளையிட்டது யாதெனில், நமக்கு முன் சாதனம் கருணை யாதெனிலே ஆண்டவர் முன் சாதனமாக தயவு, கருணை, அருள் என்பவை ஒரு பொருளையே குறிக்கும். அதலால் பெரிய தயவுடைய அறிவே பூரண இன்பமாம். அது ஒப்பற்ற பெருந்தயவுடைய பேரறிவேயாம். இஃது வாச்சியார்த்தம். இவ்வண்ணம் சாதனம் முதிர்ந்தால் முடிவான இன் இன்பானுபவம் பெறுவதற்கு தடையில்லை. சந்தமும் வேத மொழியாதொன்று பற்றின் அதுதான் வந்து முற்றும் என்றும் பிரமாணத்தால் உணர்க. மேலும் இதுகாறும் தெய்வத்தின் உண்மையை தெரிய வொட்டாது அசுத்த மாயாக்காரிகளாகிய சித்தர்கள் மறைத்து விட்டார்கள். சுத்த மாயாக்காரியாகி சுத்த மாயாக்காரியாகிய தெரிந்த பெரியோரும் இல்லை, சன்மார்க்கமும் இல்லை. சன்மார்க்கம் தெ சன்மார்க்கம் இருந்தால் அனுப அனுபவித்தறியாத அனுபவமும் கேட்டறியாத கேள்வியும் நாம் கேட்டிருப்போம். மேலும் இறந்தவர்கள் மீளவும் எழுந்து வந்திருப்பார்கள். ஆதலால் கேட்டறியாத கேள்விகளை கேட்கும்படி ஆண்டவர் செய்தது இத்தருணமே. ஆதலால் இத்தருணம் இக்காலமே சன்மார்க்க காலம். இதற்கு சாட்சியாக இப்போதுதான் சன்மார்க்க கொடி கட்டிக்கொண்டது. அக்கொடி இப்போதுதான் கட்டிக்கொண்டது. அக்கொடி உண்மையில் யாதெனில், நமது நாபி முதல் புருவ மத்தி ஈறாக ஒரு நாடியிருக்கின்றது. அந்த நாடி நுனியில் புருவ மத்தியின் உட்புறத்தில் ஓர் சவ்வு தொங்குகின்றது. அதன் அடிப்புறம் வெள்ளை வர்ணம், மேற்புறம் மஞ்சள் வர்ணம். அச்சவ்வியின் கீழ் ஓர் நரம்பு ஏற அச்சவ்வியின் கீழ் ஓர் நரம்பு ஏறவும் இறங்கவும் இருக்கின்றது. இக்கொடி நம் அனுபவத்தின் கண் விளங்கும். அவ்வடையாள குறிப்பாகவே இன்றைய தினம் வெளிமுகத்தில் அடையாள வர்ணமான கொடி கட்டியது. இனி எல்லாருக்கும் நல்ல அனுபவம் அறிவிக்கின்றேன் அறிவி அறிவின் கண் தோன்றும். இனி எல்லாருக்கும் நல்ல அனுபவம் அறிவின் கண் தோன்றும். உண்மை சொல்ல வந்தனே என்று உண்மை சொல்ல புகுந்தாலும் தெரிந்து கொள்ளவாரில்லை. கொடி கட்டி கொண்டபடியால் இனி எல்லோரும் உண்மையை அறிந்து கொள்வார்கள். முன் உள்ளவர்கள் உண்மையை தெரியா ஒட்டது மண்ணை போட்டு மறைத்து விட்டார்கள். இத்தருணம் ஆண்டவரும் தெரிவித்தார், தெரிவிக்கின்றார், தெரிவிப்பார். நீங்கள் எல்லாரும் உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள். இப்போது நான் சொல்லி வந்த பிரகாரம் ஜாக்கிரதையுடன் உண்மை அறியவாய் விசாரம் செய்து கொண்டிருங்கள். அவசியம் இதற்கு காரணமான தயவிருக்க வேண்டியது. அந்த தயவு வருவதற்கு ஏதுவான உரிமையும் கூட இருக்க வேண்டும். இப்படி இருந்து கொண்டிருந்தால் ஆண்டவர் வந்தவுடனே எல்லா நன்மையும் பெற்றுக்கொள்வீர்கள். இது சத்தியம், சத்தியம், சத்தியம். இது ஆண்டவர் கட்டளை. எல்லோருக்கும் தாய், தந்தை, அண்ணன், தம்பி முதலான ஆப் ஆப்தர்கள் செய்யப்பட்ட உதவி எவ்வளவோ அதற்கு கோடி கோடி பங்கு அதிகமாக உதவி கொடுக்கும்படியான இடம் இந்த இடம், சித்தி வளாகம் என்கின்ற மேட்டுக்குப்பம். இஃது ஆண்டவர் பெருங் ஆண்டவர் கட்டளை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம். பேருபதேசம் முற்றது.